Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Gospel Tabernacle channel. இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஆதியாகமம் 31:36. சும்மா ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்காக உட்காந்து ஜெபிக்கலாம். 31:36 ஆதியாகமம். யாக்கோபு கேட்கிறான் மாமனார்ட்ட, நான் செய்த தப்பிதம் என்ன? அவன் கேட்கிறான், நான் செய்த தப்பு என்ன, என்ன தப்பு பண்ண சொல்லுன்னு கேட்கிறான். என் தட்டுமுட்டுகளெல்லாம் தடவி பார்த்தீரே, எல்லாம் தேடி பார்த்தீங்களே. ஒரு விதத்தில் அவன் மனைவி செய்த குற்றம் யாருக்கு தெரியாது? யாக்கோபுக்கு தெரியாது. அதனால துணிஞ்சு கேட்டுட்டான். நம்ம இப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் செய்த தப்பிதம் என்னங்கிறத நம்ம வெளியே சொல்லி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நம்முடைய தப்பிதங்கள், ஃபால்ட், நான் செய்த தப்பிதம் என்ன? நம்ம செஞ்ச தப்பிதங்கள்லாம் நமக்கு தெரியாதா? நமக்கு நம்மள நாம் செய்கிற தவறுகளில் 80% அறிஞ்சு தான் என்ன செய்கிறோம். ஒரு காலத்தில் நம்ம ரட்சிக்கப்படலை, அது அது முடிஞ்சு போன கதை. அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதோர் போல் இருந்தார். ஆனால் இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்ட பின்பு இப்போ செய்கிற பாவங்களில் 80% எப்படி தான் செய்கிறோம்? அறிஞ்சுதான் செய்கிறோம். அறியாமல் யாராவது செய்றீங்களா? கையிலிருந்து பாட்டில் நழுவி விழுது, அதுதான் என்னது? அறியாமல் நடக்குது. நடந்து போகும்போது கால் தட்டிடுது, அதுதான் நம்முடைய அறியாமல். மற்றபடி எல்லாமே இதுதான். கோவப்பட்டு ஒருத்தரை திட்டும்போது, தள்ளி விடும்போது, எரிச்சல் அடையும் போது, இதெல்லாம் நமக்கு தெரியும் தப்பு, இதெல்லாம் தவறு, இப்படி செய்யக்கூடாது, இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. தெரியாதா? தெரியுமா தெரியாதா? ஆனால் சொல்றது என்னது? சாரி, தெரியாம நெஞ்சிட்டேன், செஞ்சிட்டேன். அப்ப அது ஒரு மன்னிப்புல அது ஒரு பொய், அப்படிதானே? அது ஒரு பொய் தான், தெரியாம செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றேன். இவன் கேட்கிறான், நான் செய்த தப்பிதம் என்ன? தப்பிதம் தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் தப்பு என்னதுதான்? தப்பு தான். பைபிளே அப்படித்தான் சொல்லுது. நீ அறியாமலே ஒரு தப்பு செஞ்சிட்டா கூட அதுக்கு நீ பிராயச்சித்தம் என்ன செய்யணும்? செய்யணும். அறியாமலே செஞ்சிட்டா கூட, உன்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டே ஒன்று நடந்துருச்சு, ஆனாலும் அது என்னது? அதுக்கு பேர் என்னதுதான்? குற்றம்தான். தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ஹியூமன் எரர், மனித தப்பிதங்கள். ஒரு வார்த்தை நம்ம பேசணும்னு நினைப்போம், அந்த வார்த்தை நம்ம வாயில வராமல் வேற ஒரு வார்த்தை செஞ்சிடும், பட்டுன்னு மாறி வந்துடும், கவனிக்காம. எவ்வளவோ ஸ்டடியா நிற்போம், டப்புன்னு தடுமாறிடும். இதெல்லாம் வந்து ஹியூமன் எரர், எதிர்பாராதது. ஆனாலும் பைபிள் சொல்லுது, தவறு எப்படி வந்தாலும் தவறு என்னதுதான்? தவறு தான். நான் செய்த தப்பிதம் என்ன? நாம் செய்த தப்பிதம் என்ன? யோசிச்சு பாருங்க.
அவன் சொல்றான், என்னை உக்கிரமா விரட்டிட்டு வந்தீங்களே, இப்ப என்னத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க? நீ ஓடுனது தப்பு, நீ சொல்லாம கொள்ளாம வந்தது தப்பு, அது ஏன் உனக்கு வரமாட்டேங்குது? நீ வச்சிருக்கிற ஆடு மாடெல்லாம் யாருது? வச்சிருக்கிற மனைவிலாம் யாருது? எல்லாமே யாருதான்? அவன் இது இவன்கிட்ட சொல்லாம வந்துக்கிட்டு இப்போ வந்துட்டு அவன்கிட்ட சொல்லலாம், நான் செஞ்ச தப்பு இது என்னன்னு. நம்ம எல்லா தப்பும் பண்ணிட்டு பேசிட்டு, நான் இப்ப பேசுனதுல என்ன தப்புமா? நீ பேசுன இல்ல, அதுக்கு பிறகுதானே நான் பேசினேன், நான் செஞ்ச தப்பு தான் என்ன? இன்னைக்கு நம்ம ஆளுங்க துணிஞ்சு நான் செஞ்ச தப்பு சொல்லுன்னு கேட்குறாங்க. சொன்னா இதெல்லாம் தப்பு கிடையாது, போய் கேட்டு பாரு, 4 பேர்ட்டு சொல்லு, எது தப்புன்னு சொல்லுவான் அப்படிமா. அப்படிதானே? நாம் இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். 20 வருஷம் ஒருத்தர் இருந்துட்டு, எத்தனை வருஷம் இருந்தா? 20 வருஷம். 20 வருஷம் ஒருத்தர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு சொல்லாம கொள்ளாம மனைவி பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு ஓடி வந்துட்டு இப்ப சொல்றான், நான் செஞ்ச தப்பு என்ன, நீ இஷ்டத்துக்கு செய்வ. அவன் சொல்றான், நான் செய்த துரோகம் என்ன? நீ முதல்ல சொல்லாம வந்தது, அந்த இடத்த விட்டு சமாதானம் இல்லாம வந்தது, ஒன்னும் சொல்லல, சொன்னா விட மாட்டான், அது ரெண்டாவது விஷயம். நீ என்ன செஞ்சிருக்கணும்? சொல்லிட்டு வந்திருக்கணும். ரெண்டாவது, சமாதானமே ஆகாம தான் நீ என்ன செஞ்ச, ஓடி வந்த. அவன் கேட்கறான் ஒரு சூப்பரான கேள்வி. லாபான் ஒரே ஒன் வேர்டு கொஸ்டின் தான். என்ன கேட்டான் சொல்லுங்க பாபு. லாபான் கேட்ட ஒரு கேள்வி என்ன? இங்க கவனிங்க, அப்படியே 3ஆம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி அங்கிட்டு அங்கிட்டு பார்க்க கூடாது. சொல்லுங்க. சொல்லுங்க. திருட்டளவாய் ஓடி வந்தது. சரி, இன்னொரு கொஸ்டின் சொல்லுங்க. அவன் சொல்றான், உன் தகப்பன் வீட்டுக்கு நீ போறதா இருந்தா போ, உன் தகப்பன் வீட்டில் உள்ள வாஞ்சையினால் நீ போகிறதா இருந்தால் போ, ஆனால் என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய்? நம்முடைய பயணம் எங்க போகுது? பிதாவின் வீட்டுக்கு தான் போகுது. அப்படித்தானே? பிதாவின் வீட்டுக்கு தான் நம்ம போறோம். தகப்பன் வீட்டுக்கு போறோம். நம்ம தகப்பன் வீட்டுக்கு போகும்போது எதை தூக்கிட்டு போறான் இவன்? இவன் சொல்றான் எனக்கு தெரியாதுங்கிறான், எனக்கு நான் கொண்டு வரலங்கிறான். ஆனா உள்ள ஒரு ஆள் இருக்கு, எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமும். இவன் அதிகமாய் நேசித்த ராகேல் தான் யாரு? திருடி. அவ மறைச்சு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறா. ஆனாலும் நம்ம உள்ள வச்சுக்கிட்டு நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? நான் என்ன தப்பு பண்ணேன்? எல்லாரும் செய்யாத தப்பா நான் செஞ்சுட்டேன். இப்ப எல்லாரும் அப்படித்தான் இப்ப கேட்கறது. உலகத்துல எவனும் செய்யாததை நம்ம செஞ்சுட்டேன், யாரும் செய்ய பார்க்காததை நான் பார்த்துட்டேன், நான் என்ன நடந்துருச்சு? எல்லாரும் தான் இப்படித்தான் இருக்காங்க. இந்த வார்த்தை வந்தாலே உனக்குள்ள என்ன நடந்துருச்சுன்னு அர்த்தம்? விழுகை வந்துருச்சுன்னு அர்த்தம். வெளியரங்கமான விழுகைக்குள்ள நீ சிக்கினதுனால இப்ப நீ எல்லாரையும் சேர்த்து இழுக்கிற. அவன் தப்பு செஞ்சான், இவன் தப்பு செஞ்சான், யார் தெரியல, யார் தப்பு பண்ணல, அப்படித்தானே சொல்றோம். சொல்றீங்களா இல்லையா? சொல்றோம்.
பெரும்பாலான ஊழியர்கள் விசுவாசிகளுக்குள்ள உள்ள அறிக்கை இதுதான். நான் மட்டும்தான் செஞ்சானாங்க, அவன் செய்யலையா, இவன் செய்யலையா, யாரு செய்யாது, புதுசா நான் என்னவோ செஞ்சுட்டானா, இதை போய் பெருசா சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. நீ அங்கிருந்து சொல்லாம கொள்ளாம ஓடி வந்தது தப்பு. ரெண்டாவது, சமாதானம் இல்லாம அங்கிருந்து ஓடி வந்தது தப்பு. எல்லாத்தையும் மொத்தமா வாரி சுருட்டி அடிச்சு தூக்கிட்டு ஓடி வந்தது தப்பு. எல்லாம் செஞ்சுட்டு இப்ப கேட்கறது மட்டும் நான் செஞ்ச தப்பிதம் என்ன? நீ எல்லாம் தெரிஞ்சுதானே செஞ்ச. பைபிள் சொல்லியிருக்கு, அறியாமல் செய்த தப்புக்கு கூட அவன் என்ன செய்யணும்? பிராயச்சித்தம் செய்யணும். லேவியராகமம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அறியாமல் செய்த தப்பிதம் இது அதுக்கும் பிராயச்சித்தம் செய்யணும். அதுக்கு ஒரு குற்ற நிவாரண பலியாக ஒரு பழுதற்ற ஒரு ஆட்டுக்கிடாவை அவன் கொண்டு வரணும். அறியாமல் தான் நடந்துருச்சு. நம்முடைய வாழ்க்கையில கூட அறியாமல் சின்ன வயசுல இல்லாவிட்டா புத்தியினத்துல அவசரத்துல ஏதாவது நடந்துட்டா அது அறியாமல் நடந்தது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே, அது அறியாமல் கூட நெஞ்சிடக்கூடாது, நடந்துடக்கூடாது சுவாமி. குற்றம்னு வந்துட்டுனா எல்லாமே இதுதான் குற்றம். இப்ப இங்க ஒரு சகோதரன் புதுசா வர்றார், நல்ல ஒரு சகோதரன், நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், இங்கதான் வந்துட்டு இருக்காரு. ரொம்ப பேதமையான ஒரு சகோதரன், பாவம், இன்னோசன்ட், நல்ல ஒரு டீச்சர், நல்ல வசதியானவர், எவ்வளவோ சொத்துக்கள் இருந்துச்சு. அதை ஒருத்தன் டெக்னிக்கலா எழுதியிருக்கான். ஒரு கொஞ்சோண்டு ஒரு இடத்த வாங்குற மாதிரி இவர்கிட்ட கொஞ்சம் காசு கொடுத்து இதை எனக்கு தந்துருன்னு சொல்லியிருக்கான். இவரும் காசு கொடுத்த உடனே அவன் கொடுத்துட்டார். அவன் எழுதும்போது பக்கத்து இடத்தையும் சேர்த்து நெஞ்சிருக்கான், எழுதியிருக்கான். இவர் ஒண்ணுமே வாசிக்காம நெஞ்சிருக்காரு, கையெழுத்து போட்டிருக்காரு. இவங்க அம்மாவையும் கொண்டு வந்து கையெழுத்து போட வச்சிருக்காரு. எல்லாம் கையெழுத்து போட்டு உள்ள வந்தாச்சு. இது இந்த கையெழுத்து போட்டாங்க பாத்தீங்களா அறியாம, அந்த இடம் ஏற்கனவே இவங்க வித்த இடம். புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே வித்த இடத்த இன்னொருத்தன் அதையும் சேர்த்து அது வாங்க பக்கத்து இடத்த வாங்குறான், அந்த இடத்தையும் சேர்த்து வாங்குற மாதிரி என்ன செய்யறான், எழுதுறான். இவங்க அவனை நம்பி அப்படியே அம்மா பையன் எல்லாம் அப்படியே பேதைகள் கையெழுத்து போட்டு வந்தாச்சு. அவன் டெக்னிக்கலா எல்லாம் முடிச்சுட்டு அழகா கிளியர் பண்ணிட்டு எங்க வர்றான், இப்ப வர்றான், இது எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன். அவன் பழைய ஆளு, அங்க வீடு கட்டி பெரிய பில்டிங் கட்டி பெரிய இது வச்சிருக்கான். முதல்ல வாங்கினவன் அவன் ஏன் இடங்க, இவன் ஏன் இடங்க, இவர் எனக்கு எழுதி கொடுத்துருக்காருங்க. இப்போ அறியாமல் செய்த தப்பு.
பாவம், ரொம்ப பாவம். அவருக்காக நாங்கள் ஜெபிச்சுட்டு இருக்கோம். இப்போ அவர் கோர்ட்டு கையின்னு அவரை போலீஸ் விரட்டு விரட்டுன்னு விரட்டி வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த சண்டே கூட இங்கே தான் இருந்தார். சொன்னால் கண்டுபிடிச்சிருங்க. பாவம், குறையா சொல்லலை, பாவம் அந்த சகோதரர். அவருக்காக ஜெபிச்சோம். இப்போ அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. கோர்ட்லேருந்து ஜாமீன் கிடைச்சி தான் ஓடிட்டு இருக்கான். எதுக்கு இது சொல்றேன்னா, அறியாமல். இப்போ அவன் வந்து பயங்கரமான ஆள். அந்த பிராயச்சித்தம் கேட்குறான், நீ அறியாமையோ செஞ்சியோ அறிஞ்சு செஞ்சியோ எவ்வளோ கொடு? ஒரு ஏக்கர் 1 லட்சத்துக்கு வாங்கிட்டு 30 சென்ட் இடத்த பக்கத்தில் எழுதிட்டு மொத்தம் 6 லட்ச ரூபா கொடுங்குறான். இவர் வித்ததே எவ்வளவுக்கு தான்? 1 லட்சம். கேட்கறது எவ்வளவு? எவ்வளவு மோசமான உலகம், பயங்கர ஏமாத்து. ஆனா இவர் செஞ்சது எப்படி தான்? அறியாமல். போலீஸ்காரங்க கேட்குறான், என்னங்க நீங்க டீச்சர், எவ்வளவு பெரிய ஆள், எவ்வளவு வசதியான ஆள், எவ்வளவு தெளிவான ஆள். அவர் சொல்ல, நான் நம்பி போட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன், அறியாமல் செய்தது. அதனால பைபிள் சொல்லுது, அறியாமல் செய்த தப்பிதுனால அதுக்கு என்ன உண்டு? பிராயச்சித்தம். நீங்க இன்னைக்கு கேட்கணும், கர்த்தாவே அறிந்தோ. நீங்க இந்த நாராயணசாமி கோயிலுக்கு போயிருப்பீங்களா? ஐயா ஐயா என்ன ஐயா தானே, ஐயான்னு சொல்லுவாங்க. ஐயா வைகுண்ட சாமின்னு சொல்லுவாங்க. இந்த பெரிய நாமம் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்க அங்க போனீங்கன்னா அவன் சொல்லுவான், அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ. கேட்டிருக்கீங்களா? நான் செய்த தவறுகளை ஐயா பொறுத்து மெய்யாய் மாற்றி, அப்படி ஒரு கோரஸ் மாதிரி சொல்லுவாங்க. டெய்லி சாயங்காலம் காலையில அந்த கோயில போய் சாமி கும்பிடும்போது சொல்லுவான், இந்த கோரஸ் மாதிரி, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த எல்லா கர்மங்களையும் ஐயா பொறுத்து மெய்யாய் மாற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான். டெய்லி காலையிலேயும் மாலையிலையும் இதுதான். அதாவது அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமல். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ உலகத்து மனுஷன் போய் இப்படி சொல்லும் பொழுது நாம அறியாமல் செய்த தப்பிதங்கள் நமக்குள்ள இருக்கான்னு என்ன செய்யணும்? பார்க்கணும். தெரிஞ்சு செஞ்ச தப்போ தெரியாமல் செஞ்ச தப்போ அதுக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். ஒரு சிலர் யாருக்குமே தெரியாம, சபைக்கு தெரியாம செய்யறாங்க, யாருக்குமே தெரியாது. எண்ணாகமம் 15:24. அறியாமல் செய்த, சபைக்கு தெரியாம செஞ்சிருப்ப, மனைவிக்கு தெரியாம, புருஷனுக்கு தெரியாம, ஊழியக்காரனுக்கு தெரியாம, இப்படிலாம் செஞ்சிருப்போம். அறியாமல் தவறி நடந்தாலும், சபையாருக்கு தெரியாமல் யாதொரு தப்பிதம் செய்தாலும், ஒரு லிமிட் வரும்போது தான் தெரியும் சபைக்கு. வெளியே வரும்போது எப்பதான் வரும்? அது ரொம்ப லேட்டா வரும்போது தான் தெரியும், யாருக்குமே தெரியாது, சபையாருக்கு தெரியாது. நான் ஒரு இடத்துல ஊழியம் செஞ்ச போது ஞானஸ்நானத்துக்கு ரெடி பண்ணேன்.
அப்போ நான் வந்து சின்ன பிரதர், சின்னன்னா எல்டர் ஆகலை, அதனால் நான் ஞானசானம் கொடுக்க முடியாது. நான் ஊழியத்துக்கு வந்து ஒரு 4 வருஷம் இருக்கும். அப்போ காலையில் ஞானசானம், காலையில் சர்வீஸ் முடிச்சு என்னது ஞானசானம். பாஸ்டர் லாசரஸ் தான் ஞானசானம் கொடுக்க வந்திருக்காங்க. வர்றார், காலையில் வரப்போறார். நைட்டில் ஒரு சகோதரி வந்துச்சு, வந்து அறிக்கை செஞ்சு, இப்படி எங்கள் அப்பா சாவுக்கு நான் தான் காரணம். எப்படி இருக்கும், என்ன செய்யறது? அதை நான் இப்போ ரொம்ப சின்ன பிரதருங்கனால என்னடா இது, அப்பா சாவுக்கே இவங்க தான் காரணங்கிறாங்க. சரி, காலையில் பாஸ்டர் வருவார், பாஸ்டர்கிட்ட நெஞ்சிக்கலாம் பேசிக்கலான்ட்டு. காலையில் அவங்க அம்மா வந்தாங்க கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னால். நான் ஒன்று சொல்லணும், யாருக்கும் சொல்லிடக்கூடாது. சரி, எங்கள் வீட்டுக்காரர் சாவுக்கு நான் தான் காரணம். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? திருப்பி நான் போய் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, இது என்னடா இது, இந்த வயசுலேயே இந்த கேஸ்லாம் அட்டன் பண்ண வேண்டியிருக்குன்ட்டு நேராக பாஸ்டர் லாசரஸ்ட்ட விட்டேன். ஆனால் அவர் தகப்பன், அவர் விசாரிச்சார், எல்லாம் தனித்தனியாக கூப்பிட்டு 2 பேரையும் கூப்பிட்டாரு, 2 பேரையும் பேசினார். சரி, அறியாமல் உள்ள காலங்களை தேவன் காணாதோர் போல் இருந்தார். அது வந்து ரட்சிக்கப்படுற காலங்களுக்கு முன்னால நடந்தது. ஓகே, ஞானசானம் கொடுத்துட்டார். இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சத்தியத்துக்குள்ள இருக்கிறாங்க. இயேசுவின் ரத்தம் அந்த பாவத்தை என்ன செய்கிறது? மன்னிக்கிறது. அதனால சபையாருக்கு தெரியாம, ஊருக்கு தெரியாம, குடும்பத்துக்கு தெரியாம அப்படிலாம் நம்ம நெஞ்சிருப்போம், தவறு செஞ்சிருப்போம். அந்த தப்பிதங்கள்லாம் எங்கேயாவது இருந்தா ஆண்டோட்ட கேட்டு, எல்லா தப்பு பண்ணிட்டு நான் செய்த தப்பிதம் என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. இவன் மருமகன் மாமனார்ட்ட எப்படி பேசலாம், ஆண்டோட்ட எப்படி பேசலாமா? மாமனாரும் மருமகனும் பேசிக்கலாம். ஏன்னா மாமனாருக்கு மதிப்பு கிடையாது எந்த வீட்லையும். யாருக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி? மருமகனுக்கு தான். ஏன்னா இவனை கட்டி கொடுத்துட்டா இவன் வந்து மாமனார் ஆயிடுவான் அந்த வீட்டில். இப்போ இவன் தான் கேள்வி கேட்பான், இவன் தான் இவனை முன்னால் தலையில ஒன்று நிப்பாட்டி வைக்கணும். இவரை தான் தூக்கி தூக்கி எங்கே நிப்பாட்டணும்? ஸ்டேஜில். ஆமாம், நிப்பாட்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அவன் மூஞ்சி தூக்கிடுவான், வரமாட்டாமா, ஏதாவது சேட்டை பண்ணுவான். இப்போ அவன் கேட்குறான், சரி நீ என் மாமன்ட்ட கேட்ட கத்தட்ட சொல்லுவியா?
இதே கேள்வியை யாக்கோபு, நான் செய்த தப்பிதம் என்ன சொல்வானா? அவர் ஆசீர்வதிக்கலன்னு 7 மணி நேரம் காலை பிடிச்சான்ல, பிடிச்சானா? அங்க ஏதாவது பேசினானா? 7 மணி நேரத்துல ஏதாவது பேசினானா? நைட்டெல்லாம் அழுதானே, நைட்டெல்லாம் ஆசீர்வதின்னு சொன்னானே, அங்க போய் இதை கேட்கலாம்ல, ஆண்டவரே நான் செய்த தப்பிதம் என்ன சொல்லுவாரு. நீ செஞ்ச தப்பிதம், உங்க அண்ணன் டயர்டா வரும்போது நீ ஏமாத்தி எதை வாங்கின? சேஷ்டபுத்திர பாகத்தை வாங்கின. உங்க அம்மா சொன்னான்னு சொல்லி எதை செஞ்ச? தோளுடைய போட்டுக்கிட்டு உங்க அப்பாவை கண்ணு தெரியலன்னு என்னுடைய முற்பதாவாகிய ஈசாக்கை ஏமாற்றினாய் சொல்லுவார்ல. ஆடு குட்டி போடும் போதெல்லாம் இப்படி டெக்னிக்கலா மாத்தி மாத்தி உனக்கு அந்த குட்டியை நெஞ்சுக்கிட்ட மாத்தின, மாமனார ஏமாத்தின சொல்லுவார்ல ஆண்டவரு. அது அங்க போய் கேட்க மாட்டான் இந்த கேள்வியை. தேவ சமூகத்துல இப்படி கேட்டா என்ன ஆகும்? ஒவ்வொன்றாய் உன் கண் முன் என்ன செய்வேன்? நிறுத்துவேன். இருக்கா அப்படி வசனம்? ஆண்டவருக்கு முன்னால போய் பேசுவியா? பேசுனா போச்சு, வந்து நிறுத்துவார். அப்ப என்ன பண்ணுவார்? சங்கீதம் 50:21, ஒவ்வொன்றாய் நிறுத்துவார். எது? எந்த சீன் வந்து நிக்கும்? சத்தம், யாக்கோபின் சத்தம், கைகளோ அப்படின்னு சொல்ற சத்தம், அந்த அது வந்து உன் முன்னால என்ன செய்யும்? நிற்கும். அம்பாசமுத்திரத்துல ஒரு மந்திரவாதி சாட்சி சொல்றான். அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த ஒரு ஆளு, நீங்க கேட்டிருப்பீங்க அந்த சாட்சியை. சுப்பையான்னு ஒரு ஆள் சாட்சி சொல்றான். அவன் வந்து தன்னுடைய அவன் சின்ன சின்ன வயசுல இருக்கும்போது தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறான். ஃப்ரெண்டு வீட்டில் ஃப்ரெண்டோட தம்பி டெலிவரிக்கு வந்திருக்கா. இவன் அப்பதான் மந்திரத்தை நெஞ்சிட்டு இருக்கான், கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வர்றான். அப்ப அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுத்தவன் ஒருத்தன் சொல்லியிருக்கான், தலைப்பிள்ளைய எடுத்து ஏதாவது பண்ணா உனக்கு என்ன செய்யும், மந்திரம்லாம் டாப்ல போயிடுவேன்னு சொல்லி கொடுத்துருக்கான். இவன் போய் அந்த வீட்டில் உட்காந்துருக்கான். அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க தங்கச்சி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இவன் அந்த வீட்டுக்கு போன உடனே அவங்க இவனுக்கு காஃபி டிஃபன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவன் உட்காந்து சாப்பிட்டு சிரிச்சு பேசிட்டு இருக்க வந்திருக்கான். திடீர்னு இந்த ஆவி, மந்திர ஆவி நெஞ்சிருச்சு, உள்ள வந்து வேலை செஞ்சிருச்சு. தங்கச்சி, ஆமா தங்கச்சி இப்போ தான் தலைப்பிரசவத்துக்கு வந்திருக்காங்க. இவனுக்கு பிசாசு ஏறிக்கிட்டான். இந்த பிள்ளைய கொண்டு நம்ம எடுத்துடலாமோ அப்படின்னு ஒரு ஆவி, நம்ம டாப்புக்கு வரணும்னு ஒரு ஆவி இவனுக்குள்ள போராடிடுச்சு. போராடினாரோடனே அந்த பிள்ளையவே உட்காந்து காப்பி குடிச்சிட்டு டிஃபன் பண்ணிக்கிட்டு அங்கேயே இருந்து கதை அடிச்சு பேசிட்டு இந்த பிள்ளையவே பார்த்துட்டு இருந்திருக்கான். அவ உட்காரும்போது, எழும்பும்போது, நடந்து போகும்போது இதெல்லாம் பார்த்து இவனுக்குள்ள அந்த சைக்காலஜி படிச்சிருக்கான்ல மந்திரம், அதுல இது வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட்டான்.
உடனே வீட்டில் வந்து மந்திரம் செஞ்சு சாயங்காலம் அந்த பிள்ளை நைட்டோட நைட்டை பிள்ளை இணைஞ்சிட்டான், வெளியே இழுத்துட்டான். நீங்கள் இயேசு அழைக்கிறார் புக்கில் கூட அது போட்டிருந்தாங்க. டிஜிஎஸ் தினகரன் அந்த இதில் இயேசு அழைக்கிறார்ல கூட அதை போட்டிருந்தான். நான் படித்தேன், கேசட்டும் கேட்டேன், படித்தேன். இந்த பிள்ளையை நைட்டோ நைட்டோ இழுத்துட்டான் மந்திரத்தில். ஒரு காட்டுக்குள்ளே இழுத்து கொன்று அந்த இவனுக்கு அவனுக்கு தெரிஞ்ச ஏதாவது மந்திரத்தெல்லாம் பண்ணிட்டு போட்டு எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்துட்டான். இங்கே நைட்ல இருந்து பிள்ளைய காணுன்னு காலையில் ஃபுல்லாக என்ன செய்கிறாங்க, தேடுறாங்க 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 தேடுறாங்க, ஃபுல்லாக தேடி ஒன்றும் கிடைக்கல. அந்த ஃப்ரெண்டு ஓடி வந்து இவனை காலையில் வந்து கூப்பிட்டான், டேய் தங்கச்சியை காணுண்டான்னு. இவனும் சேர்ந்து என்ன செய்கிறான், தேடுறான். கடைசியில் சொல்லியிருக்கான், நீ மந்திரம் படிச்சிருக்காடா கண்டுபிடிடா அப்படின்னு அவன் இவனை சொல்ல, இவன் உடனே போய் மந்திரம் பார்க்குற மாதிரி பார்த்து, என்னடா தங்கச்சி வேற எங்கேயோ கடந்து செத்து போயிட்டு மாதிரிலாடா பார்க்குறேன்னு இவன் அவனுக்கு ஒரு கதையை சொல்லி, அப்படியாடா எங்கடான்னு சொன்னோடனே இவன் தானே கூட்டி போயிருக்கான். கரெக்டாக அந்த மலையில இந்த இடத்துல இந்த மரத்துக்கிட்ட இந்த பாறையில இருக்குன்னு சொல்லிட்டான். கரெக்டாக போனால் என்ன ஆயிடுச்சு, அதுக்குள்ளே அது நரி நாயெல்லாம் சாப்பிட்டு அழுகி ஒன்றும் இல்லாமல் போய் அது பாதி சாப்பிட்டு பாதி கை காலெல்லாம் போய் ஒரு மாதிரி சிதஞ்சிருச்சு. அவங்க அங்கேயே எடுத்து அழுது எல்லாம் கிடந்து அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இவனை பாராட்டிட்டாங்க, ஏன்னா கரெக்டாக செஞ்சிட்டான், நச்சுன்னு சொல்லிட்டான். இவன் அதுல இருந்து இவனும் விட்டான். இவனை கர்த்தர் ரட்சிக்கிறாரு. எப்பா எத்தனையோ வருஷம் கழிச்சு இவன் என்ன செய்றாரு, ஒரு விசுவாசிக்கு மந்திரம் பண்ணி இவன் தோத்து போய் கர்த்தர் இவனை சந்திக்கிறார். சந்திக்கும் போது இவனுக்கு எந்த பாவம் வருது, இதுதான் வருது. திருப்பி ரட்சிக்கப்பட்டான், எல்லாம் முடிஞ்சிச்சு. ரட்சிக்கப்பட்டா பிறகுல இருந்து இவன் மனசாட்சியில எது போராட்டம், நீ மன்னிப்பு கேளு, நீ மன்னிப்பு கேளு, நீ மன்னிப்பு கேட்கட்டா உனக்கு என்ன கிடையாது, ரட்சிப்பு கிடையாது. எப்படி போய் மன்னிப்பு கேட்பான், கொன்னு விட மாட்டாங்க. இவனுக்கு பயம். அதே நேரத்தில் ரட்சிப்பை விடவும் முடியாது, தூங்க முடியல, உட்கார முடியல, சாப்பிட முடியல, மனசாட்சியில ஒரே மெண்டல் ஒரினஸ் ஜாஸ்தி ஆகி எப்படி போய் கேட்பான் ஃப்ரெண்ட்டை போய் துரோகம் பண்ணிட்டு. திரும்ப கடைசியில போலீஸ்ல சொல்லி தாசில்தார் மூலமா போய் எங்க போய் மன்னிப்பு கேட்டிருக்கான், அந்த ஊர் ஜனங்களெல்லாம் ஒரு 4 பேர் பெரிய ஆள், தாசில்தார், கவர்மெண்ட். அது எப்பமோ முடிஞ்சு போன கேஸ், இனிமே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு போய் அந்த வீட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வந்தானான். அவன் எழுதுறான், நான் மன்னிப்பு கேட்டேன், ரட்சிக்கப்பட்டேன், அபிஷேகம் பெற்றேன், ஊழியமும் செய்யறான். எப்ப செய்யறான்? ஊழியமும் செய்யறேன். ஆனாலும் அவ்வப்போது எது வருது?
இந்த குழந்தைய, இந்த பொண்ணை வெட்டினது, அந்த குழந்தைய வயிற்றுல இருந்து எடுத்தது என் மைண்டை விட்டு என்ன செய்ய மாட்டேங்குது, போக மாட்டேங்குது. அவன் செய்த தப்பி தான் என்ன செய்யறது இல்ல, உன்னை விட்டு போகாது. நீ சபைக்கு தெரியாம செஞ்சாலும். அதனால தான் யோபு சொல்றாரு, நான் செய்த தப்பி தான் என் கூடயே தான் இருக்குங்கிறார். வாசிங்க யோபு 19:4. நீ செஞ்ச தப்பு உன்னோட தான் இருக்கும், வேற யார் கூட இருக்கும்? நான் தப்பி நடந்தது மெய்யானாலும் நான் செய்த தப்பிதம் எங்க தான் இருக்கு? என்னோட தான் இருக்கு. அதனால யார் செய்த தப்பிதமானாலும், ஒரு சின்ன ஒரு விசுவாசி தப்பு செஞ்சா பரவாயில்ல, சபையில மூத்த விசுவாசிகள் தப்பிதம் பண்ணும்போது அது ரொம்ப தடைகளை உண்டாக்கும். ஒரு ஊழியக்காரன் தப்பி நடக்கும்போது சபையில இன்னும் பெரிய இடரல் உண்டாகும். புரியுதா? ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் தவறு செய்யும் போது அந்த குடும்பம் அசையும். ஒரு சபையில ஒரு விசுவாசி தடுமாறும் போது சபை பேர் என்ன செய்யும்? கெடும். ஒரு ஊழியன் தவறு செய்யும் போது ஊழியத்தினுடைய பேரே மகிமையே கெட்டு போகும். அது பெரிய தீங்கு. பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். பிரசங்கி 10:5. ஒரு தீங்குன்னு சொன்னா பெரியவங்க கிட்ட செய்ய, சின்ன பசங்க இப்போ நேற்று ரட்சிக்கப்பட்டவன் அவன் போய் சினிமா பார்த்துட்டான் அப்படின்னா அவனுக்கு இன்னும் அந்த ரட்சிப்பு என்ன கிடையாது, கிருபை இல்லை. கோவப்பட்டுட்டான், புதுசா வந்த ஆள் ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அவன் வந்து அறியாமல் அவனுக்கு இன்னும் அந்த மனப்பக்குவங்கள்லாம் என்ன செய்யல, கிடைக்கல, விடுதலை கிடைக்கல. 20 வருஷம் ஆச்சு, திருப்பி போய் நீ தவறு செஞ்சின்னா அது பெரிய தீங்கு. என்ன தப்பு செஞ்சாலும் நமக்கு தண்டனை உண்டு. அதுக்கு பலனை அனுபவிச்சுதான் என்ன செய்யணும்? உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும். தவறு செஞ்சுட்டா அதுக்கு என்ன உண்டு? தண்டனை உண்டு. ரோமர் 1:27. தங்கள் தப்பிதங்களுக்கு கடைசி தங்கள் தப்பிதத்துக்கு தகுதியான பலனை தங்களுக்குள் அடைந்தார். நம்ம தப்பி நடந்து அதை அறிக்கை பண்ணாம விட்டுட்டா நம்முடைய தப்பிதத்துக்கு தகுதியான பலன் நமக்கு நிச்சயமா நிச்சயம் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த சுத்திகரிப்பு கூட்டங்கள்ங்கிறது. இந்த நேரங்களை நம்ம பயன்படுத்தி அழுது புரண்டு மன்னிப்பு கேட்டு கீழே ஆண்டவருடைய பாதத்துல விழுந்து ஆண்டவர்கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு நம்ம என்ன செய்யணும்? சரிப்படுத்தி கொள்ளணும். கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோமா? நம்முடைய ஊழியத்துல, ஜீவியங்கள்ல, நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய வேலை ஸ்தலங்கள்ல, நம்முடைய வீடுகள்ல, நமக்குள்ள ஏதாவது மறைந்திருக்கிற தப்பிதங்கள் இருக்குமானால் கர்த்தர் அதெல்லாம் வெளிப்படுத்தணும். ஆண்டவரே, நான் செய்த தப்பிதம் என்ன, எந்தெந்த காரியங்கள்ல நான் நன்மையா செஞ்சேன், அது கூட உம்முடைய பார்வையில தவறா இருந்தா என்ன செஞ்சிருங்க, என்னைய மன்னிச்சிருங்க. நம்ம ஒருத்தருக்கு போய் புத்தி சொல்லுவோம், அவங்க உட்காந்து அழுவான், ஏன்னா இவர் என்ன என்னை சொல்லிட்டாருன்னு. நீங்க சொன்னது என்னதுதான், புத்திமதி தான். ஆனா அவங்களுக்கு அது எப்படி தெரியும்? குத்தி காட்டினது போல தெரியும். அவன் உடனே உங்க மூஞ்சிலேயே முழிக்க மாட்டான் அடுத்த நாள். இப்படிலாம் பண்ணுவாங்க புரிஞ்சிக்காம. அது கூட நமக்கு தேவையில்லை. நான் நலமானதையும் பேசாமல் ஊமையா இருந்தேன். போ, நீ பாட்டு போயிட்டே இரு. நீ போய் அவனுக்கு போய் புத்தி சொல்ல போய் அவன் உட்கார்ந்து அழுது, அவன் ஓடி, ஐயோ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சான். அவன் செய்யும் போது எல்லாருக்கும் தெரியாதா? கொஞ்ச நேரம் கர்த்தருடைய சமூகத்துல தாழ்த்துவோம். கர்த்தாவே, நாங்கள் செய்த தப்பிதங்களை எனக்கு மன்னியும் ஆண்டவரே. அறியாமல் செய்த தப்பிதங்களை மன்னியும். சபைக்கு தெரியாமல் செய்த காரியங்களை மன்னியும். நான் செய்த தப்பு என்னோடு கூட தான் இருக்குது சுவாமி. நான் செய்த தப்பிதம் என்ன என்று தேவனிடத்துல கேட்டால் அவர் ஒவ்வொன்றாய் கொண்டு வந்து நிறுத்துவார். ஆண்டவரே, எங்களுடைய தப்பிதங்களை மன்னியும் ஆண்டவரே. ஆண்டவர் நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்கிறார். அப்படித்தானே? ஆண்டவர் மன்னிக்கிறாரா? நீங்க அறிக்கையிட்டா கர்த்தர் என்ன செய்வாரு? மன்னிப்பாரா, மன்னிக்க மாட்டாரா? அப்ப நீங்களும் என்ன செய்யணும்? மற்றவர்களுடைய தப்பிதங்களை மன்னிக்கணும். அப்படித்தானே? கரெக்ட் தானா? வாசிங்க ஒரு வசனம், மத்தேயு 6:14, அடுத்து மத்தேயு 18:35, மத்தேயு 6:14, மத்தேயு 18:35. அப்போ நாம மனுஷருக்கு அவங்களுடைய தப்பிதங்களை என்ன செய்யணும்? மன்னிக்கணும். அடுத்து 18:35, நீங்க மன்னிக்கலன்னா தப்பிதங்களை மற்ற ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டாரு? மன்னிக்க மாட்டார். கொஞ்ச நேரம் ஒப்பு கொடுக்கலாமா? நம்முடைய தப்பிதங்களை ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். மற்றவர்கள் உங்களுக்கு தப்பிதம் செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருங்க. அவங்க வந்து மன்னிப்பு கேட்காட்டாலும் கூட என்ன செய்யணும்? வரட்டும், இன்னும் 4 நாள் இருக்கு, வர்றானா இல்லையான்னு பாத்துருவோம், ஒப்பரை வாங்குறானா இல்லையா பாத்துருவோம் அப்படின்னு நீங்க இருக்கக்கூடாது. வரட்டும், அவன் வர்றான் வந்தா வரான், வராட்ட போறான். நீ என்ன செய்ய? அவனை கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே மன்னிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எங்களுடைய தப்பிதங்கள் எல்லாம் மன்னியும் சுவாமி. ஹல்லேலூயா. மற்றவர்கள் எங்களுக்கு செய்த தப்பிதங்களை மன்னிக்க கிருபை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் செய்த தப்பிதங்களை நீர் எங்களுக்கு மன்னிக்கிறீரே, அதுபோல மற்றவர்கள் எங்களுக்கு செய்த தப்பிதங்களை நாங்கள் மன்னிக்க கிருபை தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாங்கள் செய்த தப்பிதங்களை எங்களுக்கு உணர்த்தும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தெய்வம் கிருபையாயிரும் ஆண்டவரே. நாங்கள் செய்த தப்பிதங்களை கர்த்தர் எங்களுக்கு மன்னித்து எங்களை கழுவி எங்களை சுத்திகரிக்க முடியாது ஜெபிக்கிறோம்.